போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 84. இந்த வேலைக்கு வேதாந்த் தான் சரியா இருப்பான். உடனே தகவல் கொடுத்து அவனை வர சொல்லுங்க என்றார் கர்ணா. தங்கள் தலைவரின் வாயிலிருந்து இதை கேட்டதும் அங்கிருந்த சில போர் வீரர்கள் திடீரென்று பீதியடைந்தனர். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த வீரர்களில் ஒருவர் தலைவர் கர்ணாவை பார்த்து, தலைவரே, வேதாந்த் அண்ணா சில வீரர்களை கூட்டிக்கிட்டு முக்கியமான விஷயமா போயிருக்காரு என்றான். இதை கேட்ட கர்ணா ஆச்சரியப்பட்டு அந்த வீரனிடம், முக்கியமான விஷயமா? அப்படி என்ன முக்கியமான விஷயம் என்றார். பிரதான பகுதியில் இருக்கிற ஒரு பனிநரிய கொல்ல போயிருக்காரு என்றான் அவன். பனிநரியா? எதுக்கு இப்போ அதை கொல்லணும், என்ன அவசியம் என்று கேட்க, தலைவரே, நம்ம ஊர் மருத்துவர் இசையருவிதான் இந்த வேலையை செய்ய சொல்லி அவர் அனுப்பியிருக்காங்க என்றான். அந்த வீரன் இதை சொன்னவுடனே தலைவர் கர்ணாவின் முகம் கோபத்தால் சிவந்து விட்டது. அவன் கோபத்தில் கத்தினான். அவன் ஒரு கழுத, எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்க சொல்றத கேட்கறத தவிர வேற எதுவுமே தெரியாதா அவனுக்கு? நம்ம ஓநாய் குழு எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்குன்னு அவனுக்கு தெரியாதா? என்கிட்ட கூட சொல்லாம முக்கிய பகுதிக்கு போறான்னா அவனுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம். நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு, கண்டிப்பா ஒரு நாள் அவன் ஒரு பொண்ணு கையால தான் சாக போறான் என்றார். இதற்கிடையில் வேறு ஒரு போர் வீரன் கர்ணாவை நினைவுபடுத்தும் விதமாக, தலைவரே, கோபப்படாதீங்க தலைவரே, சொல்லப்போனா நீங்க இதுக்காக சந்தோஷம்தான் படணும். நம்ம வேதாந்த் அண்ணா 8 நட்சத்திர அபராஜிதன் தரத்துல இருக்காரு. அந்த இளைஞனை பிரதான பகுதியில பார்த்தா அவனை கொன்னுட்டு தான் மறுவேலையை பாப்பாரு. அதனால இதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான்னு நினைச்சுக்கோங்க தலைவரே என்றான். ஆனால் கர்ணாவின் மனம் சமாதானமாகவில்லை. அந்த வீரனின் பேச்சு அவனுக்கு எரிச்சலை தான் ஏற்படுத்தியது. மேலும் அந்த வீரனை கடிந்து கொண்டு, உன்னை விட அந்த கழுதைய எனக்கு நல்லாவே தெரியும். நீ அவன் கொலை பண்றத பத்தி பேசுற, ஆனா அவன் எப்படியாச்சும் பாதுகாப்பா திரும்பி வரணும்னு நான் நினைக்கிறேன் என்றார். இவ்வாறு சொல்லிவிட்டு கர்ணா அனைத்து வீரர்களையும் வெளியேறுமாறு சைகை காட்டினார். வீரர்கள் வெளியேறிய பிறகு அவர் மனதில் ஏதோ நினைக்கத் தொடங்கினார். அவர் முகத்தில் பிரச்சனை தோன்ற ஆரம்பித்தது. மேலும் சமரன் வேதாந்தை கொல்லாமல் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். வேதாந்த் மற்ற வீரர்களிடமிருந்து சற்று வித்தியாசமானவன். அது மட்டுமின்றி அவனது மரணம் ஓநாய் குழுவுக்கு ஒரு பெரிய தோல்வியாக அமைந்துவிடலாம். எனவே அவன் சமரனை சந்திக்க கூடாது என்று விரும்பினார் கர்ணா. உடனே சர்வேஸ்வரனை பார்த்து, அந்த கழுதைய உடனே திரும்பி கூட்டிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணு. அவன் வந்த உடனே என்னை வந்து பார்க்க சொல்லு. இது என் கட்டளை என்று கம்பீரமான குரலில் கூறினார். இவ்வாறு கூறிவிட்டு கோபத்துடன் நாற்காலியில் இருந்து எழுந்த கர்ணா பின்னர் ஆலோசனை கூட்டத்தை விட்டு வெளியே நடக்கத் தொடங்கினார். அவர் அங்கிருந்து வெளியேறியவுடன் அங்கிருந்தவர்கள் தங்களுக்குள் ஏதோ கிசுகிசுக்கத் தொடங்கினர்.
மறுபுறம் அடர்ந்த காட்டுக்குள் ஒரு பெரிய கூடாரம் நிலவொளி இரவின் வெளிச்சத்தில் பிரகாசித்தது. அந்த கூடாரத்திற்கு அருகில் அடர்ந்த மரங்கள் இருந்தன. அதில் ஒரு மரக்கிளையில் ஒரு மனித உருவம் இலைகளால் மறைக்கப்பட்டிருந்தது. அவன் கண்ணெதிரே இருந்த அந்த முகாமை மரத்தில் இருந்தவாறே பார்த்து கொண்டிருந்தான். அந்த முகாமில் சுமார் 15 வீரர்கள் 5 நட்சத்திர அபராஜிதன் தரத்தில் இருப்பவர்களாக காணப்பட்டனர். கூடாரத்தின் மையத்தில் சமரனின் இலக்கான 8 நட்சத்திர அபராஜிதன் இருந்தான். அந்த 8 நட்சத்திர அபராஜிதனின் பெயர்தான் வேதாந்த். அவன்தான் ஓநாய்க்குழுவின் 3வது சக்தி வாய்ந்த போர் வீரன் என்பதை போர் வீரர்களின் வார்த்தைகளில் இருந்து அவன் புரிந்து கொண்டான். சமரனின் தற்போதைய பலத்தை பொறுத்தவரை வேதாந்தை எதிர்கொண்டால் வேதாந்த் வெற்றி பெறலாம். எனவே அவனை சுற்றித் திரியும் போர் வீரர்கள் இல்லாத போதுதான் அவனை தாக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த கூடாரத்தில் போர் வீரர்களின் நடமாட்டத்தை பார்த்த கணத்தில் சமரன் முதலில் அனைத்து வீரர்களையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று புரிந்து கொண்டான். அப்போதுதான் அந்த 8 நட்சத்திர அபராஜிதன் வேதாந்தோடு சண்டையிட முடியும். பிறகு சமரன் அந்த பகுதி முழுவதையும் ஒருமுறை கவனமாக பார்த்தான். பின்னர் தாக்குவதற்கு சரியான தருணத்திற்காக அமைதியாக காத்திருந்தான். பால் போன்ற நிலவொளி தெரியும் இரவில் நட்சத்திரங்களின் மின்னும் ஒளியின் நடுவே மரங்களுக்கு அருகில் மின்மினி பூச்சிகள் சுற்றும் சத்தம் தெளிவாக கேட்கும் அளவுக்கு ஒரு விசித்திரமான அமைதி காட்டில் இருந்தது. அதே சமயம் மரத்தின் அருகே காத்திருந்த சமரன் நேரம் செல்ல செல்ல சோர்வடைய ஆரம்பித்தான். அந்த காட்டில் குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கியது. அதன் காரணமாக மரங்களின் இலைகள் முகாமை நோக்கி பறக்க ஆரம்பித்தன. இதை பார்த்த சமரனுக்கு திடீரென்று ஒரு யோசனை வந்தது. உடனே சிரித்துக்கொண்டே தன் மோதிரத்தை தடவி ஒரு பொடியை எடுத்தான். அதில் ஒருவித தூள் இருந்தது. மருத்துவர் இசையருவி சமரனுக்கு கொடுத்த அதே பொடிதான் இந்த பொடி. மேலும் இந்த பொடியை பயன்படுத்தினால் ஓநாய்க்குழு போர் வீரர்களுக்கு மயக்கம் ஏற்படும் என்பதை சமரன் அறிந்திருந்தான். மேலும் சமரன் அதற்கான சரியான வாய்ப்பை தேடினான். அப்போதுதான் சமரன் அந்த பொடியை எடுத்து காற்றில் வீச தயாராக இருந்தான். திடீரென்று கூடாரத்திலிருந்து வெளியே வந்த 2 வீரர்கள் மீது அவனது கண்கள் விழுந்தது. அவர்களை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். இதை பார்த்த சமரன் சற்று பதட்டத்துடன், அப்பாடா, இவங்க என்ன கவனிக்கல போல என்று நினைத்து கொண்டான். இதை எண்ணி நெற்றியில் ஒரு சுருக்கம் தோன்ற அந்த வீரன் தன்னை தெளிவாக பார்க்க முடியாதபடி அவன் உடலை முழுவதுமாக சுருக்கிக் கொண்டான். அப்போது சமரன் எந்த மரத்தின் கிளையில் பதுங்கிக் கொண்டிருந்தானோ அந்த மரத்தின் கீழேதான் அந்த வீரர்கள் இருவரும் வந்து நின்றனர். அப்போதுதான் அவர்களிடமிருந்து தப்பிக்க சமரன் தனது உடலிலிருந்து சக்திகளை வெளியேற்ற ஆரம்பித்தான். வீரர்கள் இருவரும் மரத்தடியில் நிற்பதை கவனித்த சமரன் சுற்றும் முற்றும் பார்த்தான். அங்கே யாரும் இல்லாததைக் கண்டு வீரர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டு மரத்தின் அருகே சிறுநீர் கழிக்க ஆரம்பித்தனர். போர் வீரர்கள் தன்னை பார்க்கவில்லை என்பதை சமரனும் புரிந்து கொண்டான். அவன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். பிறகு அமைதியாக அந்த 2 போர் வீரர்களும் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதை கேட்க ஆரம்பித்தான்.
இருவரும் சிறுநீர் கழிக்கும் போதே பேசிக்கொண்டனர். ஒரு போர் வீரன் மற்றவனிடம், டேய், அந்த பொண்ணு எவ்வளவு அழகு தெரியுமா? அவளை பார்த்த உடனே அணைச்சுக்கணும் போல இருந்தது என்றான். இதை கேட்ட இரண்டாவது வீரன் உடனடியாக பதிலளித்தான். கொஞ்சம் பொறுமையா பேசு. யாராவது காதுல வாங்குனா நம்ம ரெண்டு பேருக்குமே சிக்கல் தான். வேதாந்த் அண்ணாவுக்கு அந்த பொண்ணு மேல ஒரு கண்ணு இருக்கு. அந்த பொண்ணை பத்தி நீ இந்த மாதிரி பேசுறது காதுல விழுந்தா அவ்வளோதான், உன்னை கொன்னு நம்ம கூட்டத்துக்கே இரையாக்கிடுவாரு என்று எச்சரித்தான். தன் நண்பனின் இந்த எச்சரிக்கையில் முதல் போர் வீரன் சிரித்துக்கொண்டே சொன்னான், டேய் சும்மா இருடா. அந்த பொண்ணு என்னவோ வேதாந்த் அண்ணாவோட மனைவி மாதிரி பேசுறியே. போன முறை வேற ஒரு வீரனோட எப்படி இரவை கழிச்சான்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? ஆனா அந்த பொண்ணு இதுவரைக்கும் வேதாந்த் அண்ணன் கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. இதுல இருந்து அந்த பொண்ணு எப்படிப்பட்டவன்னு உனக்கு புரியலையா <laughs> என்று இளக்காரமாக கிண்டலடித்து பேசினான். இதை பற்றி மற்ற வீரன் மீண்டும் ஒருமுறை தன் நண்பனிடம் விளக்கி, நான் சொல்றத கேளு, கேட்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா அனாவசியமா நீதான் மாட்டிக்குவ. மாட்டிக்கிட்டா என்னாகும்னு உனக்கே நல்லா தெரியும் தானே. நம்ம ரெண்டு பேருமே குறைந்த நட்சத்திர தர போர் வீரர்கள்ங்கிறத மறந்துடாத. நம்மள மாதிரி ஆளுங்களை கொல்றதுக்கு முன்னாடி யாரும் ஒரு முறை கூட யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. வா, மறுபடியும் உள்ள போகலாம் என்றான். இருவரும் திரும்பி கூடாரத்திற்குள் செல்ல தயாராகும் போது ஒரு வீரன் மட்டும் இருளில் ஒளிரும் இரண்டு கண்களை பார்த்தான். ஆனால் அவன் தன்னுடன் வந்த சக வீரனை எச்சரிப்பதற்கு முன் சமரன் உடனடியாக அந்த நபரின் கழுத்தை நெரித்து அந்த வீரனை உடனடியாக கொன்றுவிட்டான். இதற்கிடையில் மற்ற வீரன், வா போலாம் என்று சொல்லிக்கொண்டே திரும்பி பார்த்தான். ஆனால் திரும்பி பார்த்த வீரன் தன்னை சுற்றி யாரும் இல்லாததை கண்டான். அப்போது அவனுக்கு சற்று சந்தேகம் வந்து உடனே கூடாரத்தை நோக்கி கத்த முற்பட்டான். ஆனால் சமரன் திடீரென்று அவன் வாயில் கையை வைத்தான். சில நொடிகளுக்கு முன்பு அவனுடைய நண்பனுக்கு ஏற்பட்ட அதே நிலைதான் அவனுக்கும் ஏற்பட்டது. இரு வீரர்களையும் கொன்ற பிறகு சமரன் அவர்களின் உடல்களை காட்டை நோக்கி இழுத்துச் சென்றான். பின்னர் இறந்த உடல்களை அங்கேயே விட்டுவிட்டு அவன் மீண்டும் மரத்தின் கிளையில் ஏறினான். அதன் பிறகு மீண்டும் ஒருமுறை காற்று வீசும் சரியான தருணத்திற்காக காத்திருந்தான். காற்று மீண்டும் முகாமை நோக்கி வீசத் தொடங்கியவுடன் சமரன் புன்னகைத்தபடி அந்த பொடியை காற்றில் பரப்பினான். அவன் இதை செய்தபோது அந்த பொடி முகாமை நோக்கி பறந்தது. வீரர்கள் ஒரு விசித்திரமான வாசனையை உணர்ந்தனர். அந்த வாசனையை உணர்ந்த பிறகு அவர்கள் அனைவரும் மயக்கமடைந்தனர். மறுபுறம் கிளையில் நின்றிருந்த சமரன் முகாமின் அமைதியை உணர்ந்தான். மேலும் தனது திட்டம் பலனளித்ததாக யூகித்தான். உடனே அவன் மரத்தின் கிளையிலிருந்து கீழே குதித்து இறந்த வீரனின் கையிலிருந்து வாளை பெற்றுக்கொண்டு அமைதியாக முகாமை நோக்கி செல்லத் தொடங்கினான். முதலில் சில சிறிய கூடாரங்களுக்குள் எட்டி பார்த்துவிட்டு நேராக மிகப்பெரிய ஒரு கூடாரத்தை நோக்கிச் சென்றான். பின்னர் அவன் அந்த பெரிய கூடாரத்தின் வாசலில் நின்றான். அங்கே நின்றிருந்த சமரன் கதவுக்கு பதிலாக தொங்கவிடப்பட்டிருந்த திரைச்சீலையை தன் கையால் தூக்கி பார்த்தான்.
கூடாரத்தின் உள்ளே நெருப்பின் வெளிச்சத்தில் இரண்டு உடல்கள் ஒன்றை ஒன்று தழுவிக் கொண்டிருந்ததை பார்த்தான். அது மட்டுமன்றி இருவரின் குரல்களையும் தெளிவாக கேட்க முடிந்தது. கூடாரத்தின் உள்ளே வேதாந்த் தலையை தாழ்த்தி தன் அருகில் படுத்திருந்த பெண்ணை உன்னிப்பாக பார்த்தான். அவளை பார்த்தவுடன் அவன் முகத்தில் புன்னகை தோன்றியது. அவன் அந்த பெண்ணின் கைகளை இறுகப் பிடித்தான். அவனது பெரிய தடித்த கைகளில் அந்த பெண்ணின் சிறிய கைகள் பொருந்தியிருந்தன. அப்போது திடீரென வேதாந்த் தனது முழு உடலும் விறைப்பதாக உணர்ந்தான். அப்போது பெருகி வரும் இதயத் துடிப்புடன் உற்று கவனித்தபோது கூடாரத்திற்குள் நிழல் ஒன்று நுழைந்து வாளால் தன்னை தாக்கப் போவதைக் கண்டான். கூடாரத்திற்குள் வந்த அடையாளம் தெரியாத வீரனை பார்த்து அங்கிருந்த பெண் சத்தமாக கத்த முயன்றாள். ஆனால் சமரன் தனது வாளை அவளை நோக்கி நீட்டியதால் அவள் பயந்து உடனடியாக அமைதியாகிவிட்டாள். இதற்கிடையில் வேதாந்த் அவனிடம் பீதியுடன், யார் நீ? எதுக்காக என்ன கொல்ல பாக்குற? ஓநாய் குழுவோட வலிமை மிக்க போர் வீரர்கள்ல நானும் ஒருத்தனும் உனக்கு தெரியாதா என்றான். இதை கேட்ட சமரன் சிரித்துக்கொண்டே வேதாந்திடம், <laughs> எனக்கு தெரியும், அதனாலதான் உன்னை கொல்ல வந்தேன் என்றான். அந்த நிழலிடமிருந்து இந்த பதிலை எதிர்பார்க்காததால் சமரனின் பேச்சை கேட்ட வேதாந்தின் முகம் கவலைப்பட ஆரம்பித்தது. யாரை பற்றி சர்வேஸ்வரன் சில காலத்திற்கு முன்பு ஓநாய் குழுவிடம் சொன்னானோ அந்த வாலிபன்தான் இவனோ என்ற சந்தேகம் எழுந்தது. இந்த சந்தேகத்தின் காரணமாக அவன் சமரனிடம், ஓ, சர்வேஸ்வரனை பகைச்சுக்கிட்ட வாலிபன் நீதானா என்றான். அதை கேட்ட சமரன் உடனே சிரித்துக்கொண்டே பதிலளித்தான். <laughs> அவன் உங்ககிட்ட என்னை பத்தி சொன்னானா? பரவாயில்லையே. சொல்லப்போனா ஓநாய் குழுவோட மூன்றாவது மிக சக்தி வாய்ந்த வீரனுக்கு கூட குறைந்தபட்சம் என் பேர் தெரிஞ்சிருக்குங்கிறத நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்று சொல்லி சமரன் உடனடியாக தன் வாளால் அவனை தாக்கினான். ஆனால் வேதாந்தின் வேகமும் மிக அதிகமாகத்தான் இருந்தது. அதனால் அவன் தாக்குதலில் இருந்து தப்பினான். ஆனால் அவனது முகத்தில் வாளால் வெட்டு விழுந்தது. சரியான நேரத்தில் அவன் நகரவில்லை என்றால் ஒரே அடியில் கொல்லப்பட்டிருக்கலாம். அவன் முகத்தில் விழுந்த வெட்டுக்காயத்திலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பித்தது. அதை துடைத்துக் கொண்டே கோபமான கண்களால் சமரனை பார்த்து கத்தினான். ஒரு விஷயத்தை நான் ஏத்துக்கிறேன், உனக்குள்ள சக்தியும் தைரியமும் இருக்கு. நீ அப்படியே என்ன மாதிரியே இருக்க. ஆனா நீ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்ட வீரனே. இங்க நீ தனியா வந்திருக்க கூடாது. அதுக்கான தண்டனைய நீ அனுபவிச்சுதான் ஆகணும் என்றான். அவன் இதை சொல்லும் போதே வேதாந்தின் உடல் மீது சக்திகள் மிதக்க ஆரம்பித்தன. பின்னர் அவன் சமரனை சண்டையிடுமாறு சவால் விடுத்தான். அவனது விரல்களை சொடுக்கினான். அவனை பார்த்தவுடன் சமரனும் தலையை ஆட்டிக்கொண்டு சண்டைக்கு தயாரானான். வேதாந்தை ரகசியமாக முடிப்பேன் என்று சமரன் நினைத்திருந்தான். ஆனால் சமரனின் தாக்குதலிலிருந்து தன்னை நன்றாக பாதுகாத்துக் கொண்டதால் அவன் ஒரு சராசரி போர் வீரன் அல்ல என்பதை அவன் புரிந்து கொண்டான். அவன் இப்படி யோசிக்க மிகப்பெரிய காரணம் தன் சக்தியை காப்பாற்ற நினைத்ததுதான். ஆனால் சண்டை போடுவதை தவிர வேறு வழியில்லை என்று இப்போது புரிந்தது.
மேலும் சமரன் போட்டியால் மகிழ்ச்சியடைந்தான். ஏனென்றால் ஒரு மாதத்திற்கும் மேலாக கடுமையான பயிற்சிக்குப் பிறகு ஒரு சக்தி வாய்ந்த வீரனுடன் சண்டையிட்டு தனது சக்தியை சோதிக்க விரும்பினான். அதே நோக்கத்துடன் அவன் தனது சக்திகளை வெளிப்படுத்தத் தொடங்கினான். அப்போதுதான் சமரனை சுற்றி மஞ்சள் நிற ஆற்றல் தோன்றத் தொடங்கியது. சமரன் சண்டைக்கு தயாராக இருப்பதை பார்த்து வேதாந்த் முகத்தில் பேய்த்தனமான சிரிப்புடன், <laughs> நீ இங்க வந்து என்ன கொல்லணும்னு நினைச்ச பாத்தியா? அதுதான் வாழ்க்கையிலேயே நீ செஞ்ச மிகப்பெரிய தவறு. ஆனா இதுக்காக நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கு நீ உயிரோடு இருக்க போறதில்லையே <laughs> என்றான். இவ்வாறு கூறி அவன் தனது பாதத்தை தரையில் ஓங்கி அடித்தான். பின்னர் அவன் தாக்குவதற்காக சமரனை நோக்கி வேகமாக சென்றான். அவன் தன்னை நோக்கி வேகமாக வருவதைக் கண்டு சமரன் உடனே வேகமாக தன் கைகளில் ஒளிரும் சக்தியை கொண்டு வந்து அவனை நோக்கி விடுவித்துக் கொண்டே, நரகத்துக்கு போ என்று கத்தினான். அவன் கைகளில் இருந்து ஒரு பிரகாசமான தங்க ஒளி வெளிப்பட்டது. அது நேராக சென்று வேகம் அதிகரித்துக் கொண்டிருந்த வேதாந்த் மீது மோதியது. அவனுடைய இந்த தாக்குதலால் வேதாந்தின் உடல் பின்னோக்கி இழுக்கப்பட்டது. ஆனால் அவன் கால்கள் தரையில் பதிக்கப்பட்டிருந்தன. அதன் காரணமாக அவன் கால்கள் தரையில் மிகவும் ஆழமான அடையாளங்களாக மாறின. நீ ரொம்ப வலிமையான பையன்தான். உன்னோட சண்டை போடுறது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இன்னும் உன்னை கொன்னுட்டா அதை விட வேடிக்கையா இருக்கும் என்றான். இதை சொல்லிவிட்டு அவன் மூச்சை இழுத்து மார்பில் 2 முறை தட்டினான். இதை பார்த்த சமரனுக்கு அவன் என்ன செய்ய முயற்சிக்கிறான் என்பது புரியவில்லை. பின்னர் வேதாந்த் தனது முஷ்டிகளை இறுக்கி சத்தமாக சிரித்தான். அப்போதுதான் ஒரு வெள்ளை ஆற்றல் அவனது முஷ்டிகளை சுற்றி வட்டமிடத் தொடங்கியது. சக்திகளின் நிறம் மாறியதைக் கண்டு சமரன் சற்று ஆச்சரியப்பட்டான். என் மூல சக்தி கல், அதுதான் என்னோட சிறப்பு, எனது பாதுகாப்பு. அதனாலதான் சொல்றேன், உன்னால கண்டிப்பா என்ன ஜெயிக்கவே முடியாது. அது நடக்காத காரியம் என்றான். இவ்வாறு கூறிவிட்டு அவன் மீண்டும் ஒரு முறை தரையில் காலை ஓங்கி அடித்து மீண்டும் சமரனை நோக்கி விரைந்தான். ஆனால் இந்த முறை அவனது வேகம் கடந்த முறையை விட அதிகமாக இருந்தது. அவ்வளவுதான். அவன் ஓடி வரும்போது திடீரென பலத்த சத்தத்துடன் கூடாரம் முழுவதும் அதிரத் தொடங்கியது.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.